வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி அஞ்சு வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma இரக்கம் காட்டாத காரணத்தினால ஓய்வு முடிவு அறிவிக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் வந்து இளம் வீரர் ஒருத்தர் வந்து இருக்காராம். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து ஓரங்கட்டி வந்துட்டு இருக்காங்க. யார் அவர் அப்படின்னா ishan kishan தான். ishan kishan பார்த்தீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடருக்கு முன்பாக தானாகவே வந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்குவாட்ல இருந்து விலகினார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து டி டுவெண்ட்டியாக இருக்கட்டும் ஓடிஐயாக இருக்கட்டும் எதுலையுமே வந்து rohit sharma ஒரு நிலையான இடத்த வந்து கொடுக்க மாட்டாரு. சில போட்டிகளில் ஓப்பனிங் ஆட வைக்கிறாரு, சில போட்டிகளில் மிடில் ஆர்டரில் ஆட வைக்கிறாரு. அந்த மாதிரி சில வாய்ப்புகள் கிடைத்த போதிலுமே கூட அதை வந்து ரொம்ப சரியாக வந்து ishan kishan பயன்படுத்திக்கிட்டாரு. இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து தொடர்ச்சியாக வாய்ப்பு வந்து கொடுக்காம ஓரம் கட்டிக்கிட்டே வந்த காரணத்தினால மனம் உடைஞ்சு போய் தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தொடர்லேருந்து விலகுறேன் அப்படின்னு வந்து அறிவிச்சார். அது வந்து சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடர்லேருந்து விலகுறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வந்து முதல் ரெண்டு போட்டிக்கான ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் இஷான் கிஷானுடைய பேர் வந்து இல்லை. ஸோ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி இஷான் கிஷானை rohit sharma வந்து ஒதுக்கி வந்துட்டு இருக்காரு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா ishan kishan வந்து ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட்டில் மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம், மற்ற ஃபார்மேட்டில் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டு ஒரு ஃபார்மேட்டை மட்டும் வந்து கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காராம். இஷான் கிஷானால் வந்து மூணு ஃபார்மேட்லையுமே வந்து சிறப்பாக வந்து ஆட முடியும். பட் இருந்த போதிலுமே ROHIT வந்து அவருக்கு வந்து அதிகமான வாய்ப்புகளை வந்து கொடுக்காத காரணத்தினால ஒரு சில ஃபார்மேட்டில் வந்து ஓய்வு முடிவை அறிவிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு பார்த்தீங்கன்னா ishan kishan இப்போ வந்து வந்திருக்காரு. நன்றி.